முப்பத்தி நான்காவது கணக்கு மூன்றாவது பாடத்திலிருந்து ஏழு into x square plus a into x plus two equal to zero இன் மூலங்கள். மூலங்கள்னு சொன்னாவே இங்கே பீட்டா ஆல்ஃபான்னு கொடுத்துட்டாங்க. அதனுடைய மூலங்கள் ஆல்ஃபாவும் பீட்டாவும். பீட்டா மைனஸ் ஆல்ஃபாவின் மதிப்பு அவங்க கொடுத்துட்டாங்க, ஈக்குவல் டு மைனஸ் பதிமூன்று பை ஏழு எனில் ஏயின் மதிப்பை காண்க. எந்த ஏயின் மதிப்பு? இந்த சமன்பாட்டில் உள்ள ஏயினுடைய மதிப்பு, அதாவது எக்ஸினுடைய கெழுவை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. மூலங்கள் ஆல்ஃபா பீட்டா. இப்போ நம்ம கொடுக்கப்பட்ட இருபடி சமன்பாட்டை மூலங்களை மூலங்களாக ஆல்பாவையும் பீட்டாவையும் மூலங்களாக கொண்ட இருபடி சமன்பாட்டின் பொது வடிவத்துக்கு எழுதணும். அப்போ ஆல்பாவையும் பீட்டாவையும் மூலங்களாக கொண்ட இருபடி சமன்பாட்டின் பொது வடிவம் இங்கே அதுக்கு கீழே அப்படி எழுதிக்கலாம். X square plus sorry minus alpha plus beta into x plus alpha beta equal to zero. இதான் ஆல்பாவையும் பீட்டாவையும் மூலங்களாக கொண்ட இருபடி சமன்பாடு. அதாவது my x square minus of மூலங்களின் கூடுதல் இன்ட்டு எக்ஸ் பிளஸ் மூலங்களின் பெருக்கல் ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இதில் ஆல்பா பீட்டாவுக்கு பதிலாக என்ன இருக்குன்னு பார்க்குறோம். இந்த சமன்பாட்டில் கம்பேர் பண்ணுறோம். இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்குது. இங்கே எத்தனை எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது? ஏழு எக்ஸ் ஸ்கொயர். அப்போ எப்போ அங்கே ஏழுன்னு வருதோ, ஒன்றை தாண்டி வருதோ, இங்கே என்ன போடணும்? பை ஏழு பை ஏழு. இந்த ஏழால் வகுத்துட்டோம்னா இந்த வகுத்துற ஏழால் தான் கொண்டு போச்சுன்னா zero by anything equal to zero ஆகிடும். அப்போ பை ஏழுன்னு போட்டோம்னா இதான் alpha plus beta into x. இங்கே ஏழால் வகுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஏழு ஒரு ஏழு எக்ஸ் ஸ்கொயர் வந்துடும். அப்போ these implies இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ alpha plus beta equal to alpha plus beta equal to இங்கே மைனஸ் பதிலாக அங்கே ப்ளஸ் இருந்தாலும் உங்கள் ப்ளஸ் பதிலாக அங்கே மைனஸ் இருந்தால் என்ன பண்ணணும்?
Equal to
அந்த குறி எடுத்து எழுதிடணும். குறிகள் சமமாக இருந்துச்சுன்னா விட்டுடணும். குறி வேற மாதிரி இருந்தால் என்ன பண்ணணும்? அந்த மைனஸ் எடுத்து எழுதணும். எக்ஸுக்கு எக்ஸ் இருக்கு. அப்போ இதுக்கு பதிலாக என்ன இருக்கு பாருங்க, ஏ பை ஏழு. இங்கே மைனஸ் இருக்கு, நான் மைனஸ் எழுதிட்டேன். ஏ பை ஏழு. இங்கே ப்ளஸ்ஸுக்கு இங்கே ப்ளஸ் தான் இருக்கு. ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவுக்கு பதிலாக என்ன இருக்கு? ரெண்டு பை ஏழு. ஒரே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் தான் வரணும். அப்போ எந்த நம்பர் இருக்கோ அதால எல்லாத்தையும் என்ன பண்ணிடணும்? வகுத்து விட்டுட்டா நமக்கு ஆன்சர் சரியாக சீக்கிரம் கிடைச்சிடும். இங்கே அவங்க ஒன்று கொடுத்துட்டாங்க, alpha minus beta sorry beta minus alpha equal to minus பதிமூன்று பை ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் இருந்து தான் நான் எதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்க போகிறேன்?
A
ஏனுடைய மதிப்பை கண்டுபிடிக்க போகிறேன். இப்போ alpha plus beta the whole square equal to இதை ஸ்கொயர் பண்ணிடலாமா?
equal to yes miss.
Minus ஏ பை ஏழு the
Whole square.
whole square.
இப்போ ஃபார்முலா சொல்லுங்க. A plus b the whole square formula a square
A square
A square plus
alpha square plus
plus Beta square plus
plus
two into
alpha beta
equal to அடுத்து ரெட்டப்படியா இருந்தா மைனஸ் தான் தான் கிடைக்கும். இது என்னது? பை ஏழு ஸ்கொயர். ஏழு ஸ்கொயர் எத்தனை?
நாற்பத்தி ஒன்பது.
நாற்பத்தி ஒன்பது.
ஒன்பது.
இப்போ எனக்குங்க alpha square plus beta square plus ரெண்டு இன்ட்டு ஆல்பா பீட்டாவின் மதிப்பு என்னது?
ரெண்டு பை ஏழு.
Equal to A square by நாற்பத்தி ஒன்பது.
ஒன்பது.
ஃபர்ஸ்ட் ப்ளஸ் எதுவாக இருந்தாலும் பெருக்கல் செய்யணும். அப்ப பெருக்கலுக்கு முன்னாடி பின்னாடி என்ன பண்ணணும்? அண்டர்லைன் பண்ணணும். குறுக்க குறுக்க பார்க்கணும். நடுவில் பெருக்கணும், குறுக்க குறுக்க பார்க்கணும், சம்மந்தம் இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? நேர் நேரா பெருக்கிங்க. ரெண்டு ரெண்டு பை ஏழு.
நாலு. ஏழு.
பிளஸ்ஸா இருக்கிற நாலு பை ஏழு அந்தாண்ட பக்கம் போச்சுன்னா
மைனஸ் நாலு பை ஏழு.
மைனஸ்
நாலு பை ஏழு.
ஓகே, இப்போ இங்க என்ன இருக்கும் மீதி? Alpha square plus
beta square.
இங்க பின்ன எண், இதுவும் பின்ன எண். நடுவுல பிளஸும் மைனஸ் வந்துச்சுன்னா எதை பார்க்கணும்?
பகுதிகளை பார்க்கணும்.
பகுதியில பார்க்கும்போது இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
ஏழுனுடைய மடங்கு தான் நான் என்ன பண்றேன்?
நாற்பத்தி ஒன்பது.
இதையும் ஏழால பெருக்கிறேன். பகுதி ஏழால பெருக்கினால் அப்ப எத்தனை முறை நாற்பத்தி ஒன்பதாலும் வந்தாலும் ஒரே நாற்பத்தி ஒன்பது.
தொகுதி மேலே இருக்கும். ஒரே முறை தான்.
இங்க என்ன இருக்கும்?
A square.
Minus ஏ நான்கு இருபத்தி இங்க என்ன இருக்கும்?
எட்டு. Alpha square by beta square.
இது சமன்பாடு தான் வச்சுக்கலாம்.
ஒன்று.
இப்போ எங்க போறோம்? Beta minus alpha the whole square equal to beta minus alpha அவங்களே கொடுத்துட்டாங்க. இங்க என்ன இருக்கு? மைனஸ் பதிமூணு பை அப்ப இந்த ஸ்கொயர் போட்டா இங்க என்ன பண்ணோம்?
ஏழு. ஸ்கொயர் பண்ணும்.
அதே ஃபார்முலா எடுத்து சொல்லுங்க. Beta square
Beta square plus alpha
plus ரெட்டப்படியா இருந்தா பிளஸ் தான் வரும். Plus alpha square
plus alpha square minus
பெருக்கிங்க two into alpha beta two
alpha into alpha beta.
அடுத்து ரெட்டப்படியா இருந்தா மைனஸ் இருந்தாலும் பிளஸ். பதிமூணு ஸ்கொயர்
நூற்றி அறுபத்தி
ஒன்பது.
ஏழு ஸ்கொயர் இப்போ மாத்தி போட்டாலும் alpha square plus beta square ஒன்று தான், பீட்டா ஸ்கொயர் பிளஸ் ஆல்பா ஸ்கொயர்னாலும்
நாற்பத்தி ஒன்பது.
ஒன்று தான்.
போட்டுக்கலாம். Alpha plus alpha square plus Minus ரெண்டு இன்ட்டு ஆல்பா பீட்டாவின் மதிப்பு என்னது?
beta square.
ரெண்டு பை ரெண்டு பை நடுவுல பெருக்கல் பிளஸ் போட்டுட்டீங்கன்னா இது என்னவா மாறிடும்?
ஏழு. ஏழு.
தகா கலப்பு வினாவா மாறிடும். அதனால ரெண்டுத்துக்கு நடுவுல என்ன குறியீடுன்னு அர்த்தம்?
பெருக்கல்.
எப்ப பெருக்கல் வச்சோம் முன்னே பின்னே என்ன பண்ணோம்? அண்டர்லைன் பண்ணணும். நூத்தி அறுபத்தி ஒன்பது பை நாற்பத்தி ஒன்பது. இப்போ குறுக்கு குறுக்க பார்க்குறேன். நடுவுல பெருக்கிறதுனால சம்மந்தம் இல்லை. நேர் நேரா பெருக்கிறேன். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு பை ஏழுனா நாலு பை ஏழு
மைனஸ் நாலு பை ஏழு.
மைனஸ் நாலு பை ஏழு சமக்குறிக்கு அந்த பக்கமா போச்சுன்னா
ப்ளஸ் நாலு பை ஏழு.
பிளஸ் நாலு பை இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கான்னு பார்த்தா இ- இருக்குது.
ஏழு.
பின்ன எண் பின்ன எண் நடுவுல கூட்டலோ கழித்தலோ வந்துச்சுன்னா பகுதிகளை பார்க்கணும். பகுதிகள் பார்த்தா ஒண்ணுக்கு ஒன்று சம்மந்தம் ஒரே மாதிரி இருக்கானா? இல்லை, ஒண்ணுக்கு ஒன்று சம்மந்தம் இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன பண்ண முடியும்? நாற்பத்தி ஒன்பது நம்மளால வர வைக்க முடியும். ஏழால மேலே என்ன பண்றேன்? பெருக்கிறேன்.
நூற்றி அறுபத்தி ஒன்பது பை நாற்பத்தி ஒன்பது. ஏழு நாற்பத்தி ஒன்பது. எத்தனை முறை நாற்பத்தி ஒன்பது வரும்? ஒரே முறை. ப்ளஸ் ஏழு நான்கு எவ்வளோ?
இருபத்தி எட்டு.
சத்தமா.
இருபத்தி எட்டு.
இப்போ கடைசி நம்பர் கடைசி நம்பர் கொடுங்க. ஏழு மீதி ஒன்று. பதினேழுக்கு ஏழு மீதி ஒன்று. ஆறு கூட ரெண்டு கூட்டினா எட்டு. எட்டு ஒன்று இங்க என்ன இருக்கு?
ஒன்பது. ஒன்பது.
பை நாற்பத்தி இங்க என்ன இருக்கு பாருங்க மீதி.
ஒன்பது.
Alpha square plus இதங்க பெருக்கிட்டு இதை அந்த பக்கம் எடுத்துட்டு போயிடுறேன்.
beta square.
இதங்க பெருக்கிட்டு இதை அந்த பக்கம் எடுத்துட்டு போயிடுறேன். ஓகே, இது சமன்பாடு
ரெண்டு.
ஒன்னே ரெண்டு பாருங்க. இதுவும் alpha square plus beta square தான். இதுவும் alpha square plus beta square. அப்ப லெஃப்ட் சைடும் லெஃப்ட் சைடும் சமம்னா
ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் சமம்.
அப்ப ரைட் இங்க என்ன இருக்கு? ரைட் சைடு என்ன இருக்குன்னு சொல்லுங்க பாருங்க. One equal to two. One equal to அப்ப ஒன்னோட ரைட் சைடு என்ன இருக்கு?
two.
ஏ ஸ்கொயர் மைனஸ்
இருபத்தி எட்டு பை நாற்பத்தி ஒன்பது.
ஏ ஸ்கொயர்
மைனஸ் இருபத்தி எட்டு பை நாற்பத்தி ஒன்பது ஈக்குவல் டு
இங்க என்ன இருக்கு ரைட் சைடுல?
நூற்றி தொண்ணூற்றி ஏழு பை நாற்பத்தி ஒன்பது.
பாருங்க, பகுதிகளில் வேற நம்பர் எதுவும் கிடையாது. இங்க மைனஸ் இருக்கு. அதனால இந்த பக்கம் எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. அப்போ அது வகுத்தலா இருக்கிற நாற்பத்தி ஒன்பது அந்த பக்கம் போனா என்ன பண்ணலாம்?
பெருக்கலாம் மாறும்.
நேர் நேரா ஈக்குவலுக்கு அப்புறம் நேர் நேரா கேன்சல் பண்ணலாம்.
கேன்சல் பண்ணிக்கலாம்.
இப்போ ஏ ஸ்கொயர் மட்டும் தான் தேவை. மைனஸ் இருபத்தி எட்டு அந்த பக்கமா போனா
ப்ளஸ் இருபத்தி எட்டு.
பிளஸ் இருபத்தெட்டா மாறும். அங்கே போட்ட மாதிரி ஏழு கூட எட்டு கூட்டினா
பதினஞ்சு. அஞ்சு மீதி ஒன்று.
ஒன்பது ஒன்று பத்து, பத்து ரெண்டும்
பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று. ஒன்று ஒன்று ரெண்டு.
இங்க என்ன இருக்கு?
ஈக்குவல் டு
ஏ ஸ்கொயர். எந்த எந்த என்னுடைய ஸ்கொயர் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு?
பதினஞ்சு.
மைனஸ் பதினஞ்சு ஸ்கொயரும் இரநூத்தி இருபத்தஞ்சு தான். பிளஸ் பதினஞ்சு ஸ்கொயரும் இரநூத்தி இருபத்தஞ்சு தான். என்ன போட போறோம்? பிளஸ் ஆர் மைனஸ் பதினஞ்சு ஸ்கொயர்.
ப்ளஸ் ஆர் மைனஸ் பதினஞ்சு ஸ்கொயர்.
ஸ்கொயருக்கு ஸ்கொயர் சமமா இருக்கு. This implies a equal to plus or minus பிளஸ் ஆர் மைனஸ் பதினஞ்சு, பிளஸ் பதினஞ்சு வரலாம்.
பதினைந்து. மைனஸ் பதினஞ்சு வரலாம்.
அவ்வளோ.